உங்கள் சருமத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு தந்து உங்கள் தேக ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய குப்பை மேனி மூலிகை சோப்பு. இந்த குளியல் சோப்பு குப்பை மேனி மூலிகை சாறு மற்றும் சுத்தமான தேங்காய் எண்ணெயால் செய்யப்பட்டது. இதில் எந்தவித ரசாயன நறுமணமும் சேர்க்கப்படாதது. இந்த சோப்பை நீங்கள் வாங்கி பயன்படுத்த ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யவும். வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மரம் பொந்தான் புளி மரம். பல ஆயிரம் ஆண்டுகள் உயிரோடு வாழக்கூடிய இந்த மரம் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. நம்ம யூடியூப் சேனலில் நிறையா அரிய வகை மரங்களை நேரடியாக வீடியோ எடுத்து பதிவு பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தோம் அப்படின்னா கருங்காலி மரம் தமிழ்நாட்டில் இருக்குது, அதை நம்ம பார்த்துருக்கோம். அதற்கு முன்பு ஆலிவ் ஆயில் எடுக்கக்கூடிய மரம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, அதையும் நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். செங்கடம்பு மரம், அதையும் நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி மிஸ்வாக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பல்குச்சி மரம், அந்த மரமும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, அதையும் நம்ம பதிவு பண்ணி வச்சுருக்கோம். நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதோட தொடர்ச்சியாக நம்ம இப்போ இந்த பொந்தான் புளி அப்படிங்கிற ஒரு அற்புதமான அரிய வகை மரத்தையும் நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். நம்ம யூடியூப் சேனலில் வரக்கூடிய காணொளிகள் கண்டிப்பாக இந்த மண்ணின் நலனுக்கான ஒரு காணொளியாக தான் தொடர்ந்து அமையும். அதனால தான் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் இந்த மாதிரி அதிகமாக ஆதரவு கிடைப்பதில்லை. இருந்தாலும் நம்ம தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டு தான் இருக்கோம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்க இந்த பொந்தான் புளி மரம் ரொம்ப அற்புதமான குணங்கள் கொண்டது. இதோட பாதம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம யானை நிற்கும் நின்னா அதோட பாதத்தை பார்த்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. பார்ப்பதற்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த மரத்துக்கு பின்னாடி 2 யானைகள் போய் ஒளிந்து கொள்ளலாம், அந்த அளவுக்கு நல்லா பருமனாக இப்போவே இருக்குது. இது எப்போ நடப்பட்டிருக்கும் அப்படின்னா நமக்கு தெரியலை. ஆனால் இது புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை வேளாண் பல்கலைக்கழகம் பக்கத்தில் சாலை ஓரத்தில் அமைந்திருக்கு. இந்த மரத்தோட நன்மை கருதி சாலை விரிவாக்கம் செய்தாலோ அல்லது இந்த நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடியவர்களோ இந்த மரத்தில் விளம்பரம் செய்வது, இல்லை சாலை விரிவாக்கம் என்ற பேரில் இந்த மரத்தை வெட்டுவது, இந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் இந்த மரத்தை பாதுகாத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆண்டுகளுக்கு மேலே உயிரோடு இருக்கக்கூடியது இந்த மரம். ஆப்பிரிக்காவில் இந்த மரங்கள் மனிதர்களுக்கு வீடாக கூடலாம் பயன்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். நான் இந்த மரத்தை முதல் முறையாக சிங்கப்பூர் பொட்டானிக்கல் கார்டனில் பார்த்துருக்கேன். அதன் பிறகு நம்ம தமிழ்நாட்டில் திருநெல்வேலி அல்லது விருதுநகர் இந்த பக்கம் இருப்பதாக சமூக ஊடகங்கள் வாயிலாக நான் அறிந்திருக்கேன். ஆனால் இந்த மரம் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் குடுமியான் மலையிலேயே இந்த மரம் சாலை ஓரத்தில் இருக்குது. ஸோ இந்த மரத்தை கண்டிப்பாக நம்ம பாதுகாக்க ஒவ்வொரு மனிதனும் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இந்த மாதிரியான அரிய வகை மரங்களால் இந்த பூமிக்குமே நிறையா நன்மை கிடைக்கும். கடுமையான வறட்சியாக இருந்தாலும் இந்த மரம் பசுமை மாறாமல் பசுமையாகவே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மரம் 1,00,000 லிட்டருக்கு மேலான தண்ணீரை சேகரித்து வைத்துக்கொள்ளும். பல அற்புதமான மருத்துவ குணங்களுமே இந்த மரத்தில் இருக்குது. இதோட இலைகளை வந்து நம்ம பொடி பண்ணி நமக்கு வரக்கூடிய காய்ச்சலுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். பார்ப்பதற்கே ரொம்ப பிரமிப்பாகவும் விசித்திரமாகவும் இருக்கக்கூடிய இந்த மரங்களை நாம் திரும்ப தமிழ்நாடு முழுவதும் முடிந்த அளவுக்கு நட்டு வளர்க்கணும். உங்கள் சருமத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு தந்து உங்கள் தேக ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய குப்பை மேனி மூலிகை சோப்பு. இந்த குளியல் சோப்பு குப்பை மேனி மூலிகை சாறு மற்றும் சுத்தமான தேங்காய் எண்ணெயால் செய்யப்பட்டது. இதில் எந்தவித ரசாயன நறுமணமும் சேர்க்கப்படாதது. இந்த சோப்பை நீங்கள் வாங்கி பயன்படுத்த ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யவும்.